Seeman என்ன உங்க வீட்டு அடுப்புல சுடுற விறகாடா? மாவான பாத்துக்க, நான் சொல்றேன், seeman என்பவன் இயற்கை பிரசவித்த மகன். சீமானுடைய தம்பிங்க. நீ என்னமோ திருநெல்வேலியை பட்டா போட்டு ஏ திமுகவுக்கு எழுதி வாங்கிட்டா மாதிரி வந்து seeman திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள் வந்து வந்துருப்போம். டேய், திருநெல்வேலிக்கு வந்துட்டா வந்து நாங்க அழைச்சிட்டு வந்துட்டா தூக்குமாட்டி செத்துறியா? அது ஒரு காலம் தம்பி. இந்த மிரட்டுனது உருட்டுனது நாங்கெல்லாம் பாடம் கற்றுக்கிட்டதே அங்கதான். தெரியுதா? எங்களுடைய துவக்கம் எங்க திமுக தான். உன்ன மாதிரி ஆயிரம் அயோக்கிய பயலை பார்த்தவன் நான். நீ எல்லாம் வந்து இன்னைக்கு வந்த பையன். நான் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே திமுகவில் உழைத்தவன். நான் வாங்காத அடியே கிடையாது இந்த கருணாநிதிக்காக. நீ காட்டுறா, நான் புகைப்படத்தை அடிச்சா காட்டுறேன், நீ காட்டு. அயோக்கிய பையன் மேலில ஏறினா சீமானை தேடுறது. seeman என்ன உங்க வீட்டு அகப்பையா? மாவன பார்த்துக்க. இந்த தமிழ்நாட்டு காவல்துறை உண்மையான காவல்துறையாக, ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று போற்றப்பட்ட காவல்துறையாக இருந்தால் அந்த ராவணனை உடனே கைது செய்து சிறையில் அடைத்தால்தான். ஆளான நான் முதலாய் ஆம்பளைய அரியலைய அம்முகுட்டி உனக்கு ஒரு பாப்பா, அதுக்கு மட்டும் எப்படி போட்ட தாப்பான்னு பேசியவன் திமுக காரன். நான் சான்று வைத்திருக்கிறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நலமா இருக்கேன்.
திமுகவினுடைய மேடை பேச்சாளர் ஒருவர் ராவணன் என்ற ஒருவர் வந்து seeman அவர்களை கடுமையா சாடியிருக்காரு. சொல்ல முடியாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி சாடியிருக்காரு. அவங்களுடைய மனைவி வந்து ஒரு தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவங்க. அது இல்லாமல் seeman வந்து ஒரு கிறிஸ்தவர், ஒரு சங்கி, இப்படியெல்லாம் நிறைய சாடியிருக்காருண்ணா. நீங்க எப்படி பாக்குறீங்க அதெல்லாம்?
திமுகவில் எனக்கு தெரிஞ்ச வரலையும் அறவேக்காடு தான் அதிகம். பேர் ராமன் வச்சுருக்காங்க நம்முடைய பாட்டன் பேர். ஆனால் முழுமையாக முட்டாள்.
ம்.
நீங்கள் அந்த பேச்சை ஒரு நாகரிகம் உள்ள பேச்சாளர் அப்படிலாம் பேச மாட்டான். அதாவது இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மார்ச் இருபத்தி அஞ்சு, எல்லாரும் மறந்துருப்பான், ஞாபகப்படுத்தணும்ல.
ம். ம்.
அப்போது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்தில் நிதி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறார். அப்போது எதிர்க்கட்சி தலைவி மறைந்த ஜெயலலிதா அவர்கள் இது வந்து வெளியில எங்கேயோ ஒரு மூலை முடுக்கல் நடக்கல, நாட்டினுடைய நிலைப்பாட்டை பேசி தீர்க்கிற சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் ஜெயலலிதா வந்து அதாவது நீ கிரிம் நீங்கள் கிரிமினலு, குற்றவாளி, நீங்கள் வந்து நிதித்துறை பட்ஜெட்டை வந்து படிக்கக்கூடாதுன்னு அந்த அம்மா சொல்லுது.
ஜெயலலிதா அம்மையார் சொல்றாங்க.
ஆமாம்.
ம்.
அப்போது ஐயா கலைஞர் வந்து யார் வந்து யார் சொன்னா உனக்கு? சோபன் பாபும் ஜெய்சங்கர் சொன்னாங்களா? யார் சொல்கிறத?
ம்.
ஐயா கலைஞர், ஐந்து முறை தமிழ்நாட்டுடைய முதல்வர், அவரு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போது அந்த ஒலி ஒலி பெருக்கி இருக்குல்ல, அதை திருப்பி வச்சுக்கிட்டு இதெல்லாம் கேட்குறாரு.
ம். ம்.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ஜெயலலிதா, அதாவது முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா கலைஞர், இவரை கேட்குறார். கேட்குற போது அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னு தெரியல. சட்டமன்றத்திலேயே டிகேபி கேள்விப்பட்டிருக்கிறியா?
ம்.
டி கே பழனிசாமி, திருவத்தூர் அவருக்கு, திருவொற்றியூர் அந்த சட்டமன்ற உறுப்பினர்.
ம். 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 ம்.
அந்த அம்மா வந்து முடியை பிடிச்சி வலிக்கிறார்.
ம். சட்டமன்றத்தில் நடக்குதா?
அதை தான் சொல்கிறேன் நான்.
ம்.
சட்டமன்றத்திலேயே இது நடக்குது தம்பி.
ம்.
முடியை பிடிச்சி வலிக்கும் போது அவங்க வந்து கத்துறாங்க.
ம்.
அப்போது ஒரு ஆள் கேட்குறாப்புல, என்னப்பா முடியை பிடிச்சி? இல்லைப்பா அது டோப்பா முடின்னு நினச்சேன்.
ம்.
எது? ஜெயலலிதாவுடைய முடி டோப்பா முடி நினச்சேன், இழுத்தா கையில் வந்து நினச்சேன், அது உண்மையான முடியா இருக்குப்பா.
ம்.
சொல்கிறது யாரு? சட்டமன்ற உறுப்பினர்.
ம். புரியுது.
அதுக்கப்புறம் நடந்துக்கிட்டே இருக்குதெல்லாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்கிறார்ல மூத்த திமுகவுடைய முன்னோடி நீர்வளத்துறை அமைச்சர்
ம். ம். துரைமுருகன்.
துரைமுருகன், அவரு அந்த அம்மாவுடைய சேலையை சட்டமன்றத்தில் பிடிச்சி வலிக்கிறார்.
ம். ம்.
இது வந்து இந்த ராவணன் இன்னைக்கு பேசிட்டான் அப்படின்னு சொல்கிறீங்கள, அன்னைக்கே சட்டமன்றத்திலே இந்த விரும்பத்தகாத நிகழ்வை நடத்துகிற ஒரு கட்சி திமுக.
ம். ம். அதான் அதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா ஸ்டாலினுடைய சட்டையெல்லாம் கட்டி பட்டனெல்லாம் உடைச்சு வெளியே அனுப்பிட்டீங்கல்ல?
ஆ நான் சொல்றது வந்து உண்மையா நடந்தது.
ம்.
எங்க ஐயா ஸ்டாலின் கிழிச்சுக்கிட்டு வந்தது. நீ இதையும் அதையும் ஒன்னா சேர்க்காத, புரியுதா?
ம். ம்.
அது வந்து பல பத்திரிகை நிருபர் உள்ள இருந்தாங்க பத்தியா, எங்க சட்டமன்றத்துக்குள்ள இருப்பாங்க நிருபர், அவங்க வெளிப்படுத்தின உண்மை செய்தி
ம். ம்.
இது. வந்து இவரா வந்து சட்டையை கிழிச்சுக்கிட்டு வெளில வந்து ரெண்டுத்துக்கும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க எதுக்கு நான் சொல்றேன்னா, திமுகவில் இருக்கிற பேச்சாளர்கள் நாகரிகமற்ற பேச்சாளர்கள்,
ம். ம்.
திமுகவில் இருக்கிற முன்னோடி தலைவர் என்று சொல்லப்படுகிறவர்கள் அரசியல் நாகரிகம் முழுவதும் அற்றவர்கள்.
ம்.
நான் எடுத்துக்காட்டு நிறையா சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா நான் திமுகவில் ஆரம்ப காலத்தில் பள்ளி பருவத்தில் அங்கே இருந்திருக்கிறேன்.
ம்.
யாருமே வந்து இப்போ என் நம்ம இப்போ வந்து என் அண்ணன் seeman பேசுவதைப் போல ஒரு இந்த நாட்டினுடைய நிலைப்பாட்டை குறித்து, இந்த நாட்டினுடைய மண் வளத்தை குறித்து, இந்த நாட்டினுடைய மழை பொழிவு எவ்வளவு, இந்த நாட்டில் காடு எவ்வளவு இருக்க வேண்டும், இதெல்லாம் பற்றி பேச மாட்டாங்க.
ம். ம்.
திமுக காரர்கள் மேடை ஏறுகிற போது அண்ணா திமுகவில் உள்ள ஜெயலலிதாவை திட்டுவாங்க. ஒன்று தெரியுமா?
ம்.
நான் நிறைய பேசுவேன். இதே திமுக ஜெயலலிதா அவர்களை ஆளான நான் முதலா ஆம்பளை அப்படியே போடணும். நீங்க
ம். ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் அதுக்கு தான் சொல்றேன், அப்படியே போடணும்.
சொல்லுங்க.
ஆளான நான் முதல்ல யார? புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை.
ம்.
திமுக காரன் பாடினது நான் கீழே இருந்து கேட்டேன். ஆளான நான் முதலாய் ஆம்பளையே அரியலையே, ஆளான நான் முதலாய் ஆம்பளையே அரியலையே, அம்முகுட்டி உனக்கு ஒரு பாப்பா, அதுக்கு மட்டும் எப்படி போட்ட தாப்பான்னு பேசியவன் திமுக காரன்.
ஆ.
நான் சான்று வச்சிருக்கிறேன். ராவணன் பேசுறதெல்லாம் வந்து அதில் படிச்சுது, கற்றுக்கிடுது, கத்துக்குட்டி ராவணன்.
ம். ம்.
இன்னும் ஒன்று தெரியுமா உங்களுக்கு? இதே திமுக பேசும் ஜெயலலிதாவை ஆணவக்காரி, அகம்பாவக்காரி, அடங்கா பிடாரி, ஏபோத்தை தரித்த குலத்திலே தமிழனுக்கு ஆபத்தாய் வந்த கன்னடத்து பயங்கிலி, சூனியக்காரி, சூட்சமக்காரி, சூட்சமத்தின் சொந்தக்காரி, சதிகாரி, சண்டாளி, படுபாதகின்னு திமுக, அதாவது அண்ணா திமுகவுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை எத்தனையோ மேடையில் நாகரிகமற்ற பேச்சுகளால் அவர் வர்ணனை செய்து நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து இவன் இவன் பேசிட்டான், அந்த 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 டுபாக்கூர் பையன் அவன், அவனுக்கு பாவம், அவன் அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
அவனுக்கு அவன் எல்லாரும் கத்துறான், திமுக காரன் எல்லாரும் கத்துறான், நானும் கத்துறேன்னு கத்துறான்.
ம். ம்.
இந்த கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒன்றான், அவனுக்கு போயிட்டு அவனை போயிட்டு இந்த மண்ணினுடைய வேளாண்மை என்ன கேளு. இந்த மண், இந்த நாட்டில் எவ்வளவு காடு இருக்கிறது, எவ்வளவு நஞ்சை, எவ்வளவு புஞ்சை, எத்தனை ஆறுகள் ஓடுகிறது, இந்த நாட்டில் எந்தெந்த மலைகள் சீரழிக்கப்பட்டிருக்கிறது கேளு. ஒன்றுமே சொல்ல மாட்டான் அவன். எடுத்தோடனே எடுத்தோடனே எங்கள் அண்ணி பிரேமலதா திட்டுவான், கேப்டன் மனைவியை திட்டுவான்.
ம்.
மோடியே வந்து நல்லா பார்த்தீங்கன்னா அவன்லாம் அவன் கைது செய்யப்பட வேண்டிய ஆள். கைது செய்கிறவன்லாம் அந்த காவல்துறை கைது பண்ண மாட்டேங்குது.
ம். ம்.
இந்த காவல்துறை இருக்க க எவனை கைது பண்ணி உள்ளே வந்து கூழை ஊற்றணுமோ கஞ்சியை ஊற்றணுமோ ஊற்ற மாட்டேங்குது.
ம்.
இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் திமுக பேச்சாளர் அவன்.
ம்.
எங்கள் அம்மா என் வாய் கூசுது, அவளை பேசவே கூடாது.
ம்.
நீங்கள் அவன் பேசின வா எங்கள் அண்ணி பிரேமலதாவை பேசின வா அதெல்லாம் காணொலிலாம் போட்டு பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
இந்த நாட்டினுடைய பிரதமர் நமக்கு வந்து ஆப்போசிட்டாக தான் இருக்கிறார். யார்?
ம்.
மோடி.
ம்.
அவரை போய் நான் சொன்னாக்க யார் மேலே வழக்கு போடுவாங்க, இதான் ஜாக்குன்னு அவர் அவர் பேசுகிற காலையில் அவரை போய், அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, அதை ஒரு படிக்காத, ஒரு முழுமையும் அறிவு இல்லாத அறிவிழந்த முண்டமெல்லாம் எப்படி பேசுவான் அப்படி பேசுவான். யாரு? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அவனை சொல்லி குத்தம் இல்லை, அதுக்கு முன்னாடி பேசியவர்கள் அப்படி பேசினாங்க.
ம். ம்.
யார் யார்? எங்க ஐயா வெற்றி கொண்டான், தீப்பொறி ஆறுமுகம், புலவர் கோ ஆடலரசு, தஞ்சை கூத்தரசன், சிங்கார சடையப்பன், சங்கு சுப்பிரமணியன் எல்லாம் பார்த்தோன்னா எதிர்கட்சியில் இருக்கிறவர்களை வசைபாடுவது, அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி தீர்ப்பது, இதுதான் திமுக.
ம்.
அது இப்ப இருக்கிறான். அதுல அவன் அவன் பேர் என்ன, அவன் நீ பார்த்தன ஆர் எஸ் பாரதி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேசும்போது பார்த்துருக்கியா?
ம். ம்.
நாங்கள் தான் வந்து எல்லாருக்கும் வந்து படிப்பு சொல்லி கொடுத்தோம்.
ஆமா, திராவிட இயக்கம் தானே பண்ணுச்சு. திராவிட இயக்கம் தானே பண்ணுச்சு. அதுதான் சொல்றாங்க.
ஏ எதை கோமணம் கட்டி கொடுத்தா?
கல்வியை வந்து ம்.
கோமணம் கட்டி குட்டுதா அவங்க? என்ன நான் வேற மாதிரி பேசிடுவேன்.
ம்.
என்ன டேய், எதை பேசணுமோ அதை பேசணும். இந்த மண்ணுக்கு என்னடா தேவை?
ம்.
இந்த மக்களை எப்படி வழிநடத்த போறீங்க? ஐந்தாண்டு காலம் கலைஞர் முதலமைச்சர் இருந்துட்டு போயிட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அவர் புள்ள முதலமைச்சர். நீ ஐந்தாண்டு காலம் இந்த மண்ணிற்கு என்ன செஞ்ச அதை சொல்லுங்கடா, அதை சொல்லுங்க, என்ன செஞ்சேன்னு சொல்லுங்க.
ம்.
நாங்கள் கலைஞர் அவர்கள் இத்தனை ஆண்டு கால முதலமைச்சராக இதெல்லாம் கொண்டு வந்தார்.
ம்.
நான் முதலமைச்சர் பொறுப்பேற்றதற்கு பிறகு நான் இதையெல்லாம் இந்த மண்ணிற்கு செய்கிறேன். அதெல்லாம் மேடை போட்டு அதெல்லாம் பேசுங்க. ஏறினோடனே வந்து கெட்ட வார்த்தையில் காது கேட்கவே தயங்குகிற வார்த்தையில் நீங்கள் பேசினா பெரிய ஆளுங்களா நீங்கள்?
ம்.
நாங்கள் என்ன வானத்தில் இருந்தோ இல்லை ஜெர்மன் இருந்த வந்தாலும் நாங்களும் அங்கேருந்து வந்த ஆள் தானடா.
ம். ம்.
எங்களுக்கு பேச தெரியாது?
ம்.
நீங்கள் உங்களுக்கு தான் பேச தெரியுமா? நான் நான் வேற மாதிரி ஆள்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு மேடையில் ஏறுகிற போது உங்களுடைய கொள்கை, உங்களுடைய லட்சியம், உங்களுடைய கோட்பாடு, ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணிற்கு நீங்கள் செய்த சாதனைகள் எல்லாத்தையும் பேசினாலே போதுமடா.
ம்.
பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, சாதனை சொல்லுங்க என்ன இருக்கு, வேதனை தான் இருக்கு.
ம்.
அதனால தான் இவனுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டுறான்.
ம்.
அவன் ராவணன் ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு ஏதாவது நீ பார்த்தியா?
ம்.
பேசுகிற போது ஒரு பேச்சாளருக்கான தகுதி அவனுக்கு இருக்கா?
ம்.
எடுத்தோடனே seeman, டேய் அவன் அவன் ஆத்தால கேட்டாதான்டா தெரியும் நம்ம யாருக்கு பிறந்தோன்னு. எங்கள் அம்மாவுக்கெல்லாம் தெரியும். எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லியிருப்பாங்க இன்னார் தான் பிறந்தேன்னு. உங்கள் அம்மா உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா? ஒரு தலைவன் இந்த மண்ணிலே இப்படிப்பட்ட ஒரு தலைவனை இனிமேல் பார்க்க முடியாது என்று சொல்லி இளைஞர் பெருமக்கள் தம்பிகள் எல்லாம் படையெடுத்து போனான். seeman தாங்க சரியான ஆடு. seeman தான் வருகிற சந்ததியை உயர்த்துவதற்கு, உயர்வை அடைவதற்கு பாடுபட்டு இருக்கிற தலைவர்கள் எல்லாரும் போறான். இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு, இப்போ ரெண்டு நாளைக்கு பிறகு ஒரு ஒரு லட்சம் பேர் தம்பிங்க வந்து இணையிறாங்க.
ம்.
எல்லாம் வந்து அதாவது பதினெட்டு வயசு, பதினஞ்சு வயசு தம்பிங்க, பதினெட்டு இருபது வயசு தம்பிங்க, ஒரு லட்சம் பேர். எத்தனை பேர்?
ம்.
ஒரு லட்சம் பேர் இணைகிறாங்க. இளைஞர் தம்பிகள் எல்லோருமே seeman அண்ணன் இருக்கிற இடத்தை நோக்கி வருகிறார்கள்.
ம்.
இதுதான் அவங்களுக்கு வந்து ஏதோ கீழே கொட்டி போ அதாவது கொளுத்தி விட்டா புகையுமே எரியுமே அந்த மாதிரி எரியுது அவங்களுக்கு.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீ மேடையில் ஏறுற, மேடையில் ஏறி உன் கலைஞரை பற்றி என்ன வேணாலும் பேசு, இருக்கிற ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசு, உதயநிதியை பற்றி பேசு, கனிமொழியை பற்றி பேசு, தம்பி இன்பநிதியை பற்றி பேசு. பேசுங்களேண்டா, நாங்கள் வேணாம் நான் சொல்லும் பேசுங்க.
ம்.
அது என்ன சீமானை டார்கெட் பண்ணுறது? seeman இந்த மண்ணில் ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தாரா?
ம்.
இல்லை வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாரா? ஏதாவது ஆட்சி பொறுப்பில் என் அண்ணன் seeman இருந்தாரா? கட்சி ஆரம்பிச்சு நீங்க செஞ்ச துரோகத்தை மறக்க முடியாமல் மன்னிக்க முடியாமல் இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து மக்களுடைய வாழ்முறை வாழ்வுரைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை இப்படியெல்லாம் பேசினா நீங்கள் வந்து திருநெல்வேலியில் எல்லா தம்பியும் சொல்லக்கூடாது. அவன் ஒரு அறவேக்காட்டு பையன், அயோக்கிய பையன், நெத்தியில பட்டை போட்டுக்கிட்டு அவன் பேசுகிறான். திருநெல்வேலி நல்ல ஊர், தம்பிங்கெல்லாம் உண்மையிலேயே நல்ல தம்பிங்க. அவன் யாருக்கு பிறந்தான்னு தெரில, அவனை மட்டும் நம்ம திட்டணும்.
ம்.
அவன் யா பனிக்கு பிறந்திருப்பானா, இல்லை பொழுது விடிகிற போது பிறந்திருப்ப, பொழுது விடிகிற போது அந்த மங்களா இருட்டா இருக்குமே அப்போ பிறந்தானு தெரியல. வந்தா seeman, டேய் seeman என்ன உங்க வீட்டு அடுப்புல ஒரு விறகாடா மவனை பார்த்துக்க. நான் சொல்றேன், seeman என்பவன் இயற்கை பிரசவித்த மகன். அவனை தொட்டாலே நீங்கெல்லாம் கெட்டு போயிடுங்கடா.
நீங்க உங்க தலைவரை பத்தி பேசலன்னா அவங்க ஏன் உங்க தலைவரை பத்தி பேச போறாங்க?
யாரு
கள்ளத்தனம் செய்த கருணாநிதினு சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும், seeman ஆ இருக்கட்டும்.
தம்பி? எங்க தம்பி சாட்டை வந்து அவரா எழுதி பாடல. நீங்க என்ன தம்பி, சாட்டை வந்து எழுதி பாடல, அதுக்கு முன்னாடி ஒரு லட்சம் பேர் பாடிட்டான் அந்த பாட்டை.
ம். ம். ம்.
அது என்னன்னா, இவனுங்க முறையா பேசணும்னா அதிமுக தான் பேசணும்.
ம்.
அதாவது கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே அந்த பாட்டு, நாகூர் அனீப்பா பாடுனது அந்த பாட்டு.
ம்.
அது பாடுவார், கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவேன்னு பாடினார்ல. இதுல அதிமுக பண்ணா கள்ளம் தலம் செய்த கருணாநிதி வாழ்கவேன்னு பாட்டான். இது இப்ப பாடல, கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு லட்சத்துக்கு மேல பாடியிருப்பான். இதை சாட்டை பாடினா போல அந்த விக்கிரவாண்டி தேர்தலில் இப்போ இடைத்தேர்தலில் பாடினா போல தம்பி சாட்டையை கைது பண்ணிட்டானுங்க.
பரப்புரை போறாங்க. ம்.
வழக்கு கைது எல்லாமே. நான் என்ன சொல்றேன், இங்க வராத திருநெல்வேலி திருநெல்வேலி என்ன உனக்கு மட்டும் மட்டும் சொந்த ஊரா திருநெல்வேலி?
ம்.
லட்சக்கணக்கான என் தம்பிங்க அங்க இருக்கிறான், சீமானுடைய தம்பிங்க. நீ என்னமோ திருநெல்வேலியை பட்டா போட்டு ஏ திமுகவுக்கு எழுதி வாங்கிட்டா மாதிரி வந்து seeman திருநெல்வேலிக்கு வந்தால் நாங்கள் வந்து வந்துருப்போம். டேய், திருநெல்வேலிக்கு வந்துட்டா வந்து நாங்கள் அழைச்சிட்டு வந்துட்டா தூக்கு மாட்டி செத்துறியா? நீ சொல்லு. நாடா உங்க கதை? அது ஒரு காலம் தம்பி. இந்த மிரட்டுனது உருட்டுனது நாங்கெல்லாம் பாடம் கற்றுக்கிட்டதே அங்கதான்.
ம்.
தெரியுதா? எங்களுடைய துவக்கமே எங்க திமுக தான். உன்னை மாதிரி ஆயிரம் அயோக்கிய பயலை பார்த்தவன் நான்.
ம்.
சும்மா அந்த மிரட்டுறது உருட்டுறது என்ன, நான் அப்படி பண்ணுருவேன் இப்படி பண்ணுருவேன், நான் வந்து அதை பண்ணுருவேன்.
நீ எல்லாம் வந்து இன்னைக்கு வந்த பையன்.
ம்.
நான் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே திமுகவில் உழைத்தவன்.
ம்.
நான் வாங்காத அடியே கிடையாது இந்த கருணாநிதிக்காக.
ம்.
நீ காட்டுறா, நான் புகைப்படத்தை அடிச்சு காட்டுறேன், நீ காட்டு.
ம்.
அயோக்கிய பையன் மேலில் ஏறினா சீமானை தேடுறது. seeman என்ன உங்க வீட்டு அகப்பையா? மாவனை பார்த்துக்க, நீ இல்லை உனக்கெல்லாம் ரத்தம் சுண்டி போச்சு. இரநூறுவாய்க்கு பேசுகிற பையன் நீ.
ம்.
என்ன இரநூறுவா கொடுத்தா போயிட்டு கோட்டர் அடிச்சு பேசுகிற பையன். சீமானும் அவன் தம்பிகளும் அப்படி அல்ல.
ம்.
தேசிய தலைவன் மேதகுவே பிரபாகரனுடைய வார்த்தைகளை உள்வாங்கி பயிற்சி பெற்று இந்த மண்ணை, என் தாய் மண்ணை எனக்கான மண்ணாக மாற்ற வேண்டும் என்று களத்தில் நிற்பவர்கள்.
ம்.
உங்களை மாதிரி என்ன இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் உள்ள போகணும். இப்போ அந்த வருண்குமார் இருக்கார்ல, எது உடனே இங்கே நம்மளை பற்றினா அங்கே போய் பேசுவார், எங்கெங்கேயோ பேசுகிறாரு.
ம்.
இன்னைக்கு ஒருத்தன் மோகன் இருக்கிறான், ஒரு ஒரு மிகப்பெரிய தலைவரை, அறிவாற்றல் மிக்க தலைவர். என் அண்ணன், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் இருக்கிற தலைவரிலே இன்றைக்கு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடக்கூடிய ஒரே தலைவன் என் உயரன் seeman. ரெண்டு நாளைக்கு இப்போ நாளைக்கு நாளை நாளைக்கு போறாரு. எங்க போறாரு? மதுரைக்கு போறாரு.
ம்.
அந்த டன்சன் அதானே அந்த சுரங்கம், அதை எதிர்த்து போராடி என்ன சொல்றீங்க ஐயா?
ம். டங்ஸ்டன். டங்ஸ்டன் சொல்றேன். ம்.
அவர் கேட்கிறாரு, எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் கேட்கிறாங்க, சட்டமன்றத்தில் கேட்கிறாங்க, இப்போ வந்து நீங்க பேசுறீங்கல்ல, அப்படி வந்தால் அந்த சுரங்கம் வந்தால் நான் நான் வந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போறேன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு வருஷம் தான் இருக்கு உங்க பதவி காலம், அதுக்குள்ளே முடிஞ்சு போவோம்.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் உங்களிடத்திலே அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் இதை இந்திய அரசாங்கம் மோடி அரசு கொண்டு வருகிற போது எதிர்த்திருந்தால் இது அப்பவே முடிஞ்சிருக்குமே.
ம்.
முளையிலேயே கிள்ளி ஏறாம பெரிய மரமா வளர்ந்த பிறகு கோடாரி பொறி வெற்றிங்களே கேட்கிற போது நீங்க என்ன சொல்லணும்? ஒரு பொறுப்பான துணைத் தலைவர், சட்டமன்ற துணைத் தலைவர் கேட்கிறாருன்னா நீங்க நக்கலா நையாண்டியா? இந்த துரைமுருகன் பேசுறது எல்லாம் உலகமே பார்த்துருக்கும்.
ம்.
இந்த நாடே துரைமுருகன் அவர்கள் பேசியது நாடே பார்த்திருக்கும்.
ம்.
என்ன நக்கல், எவ்வளவு நையாண்டி, எதுக்கா உங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புறது?
ம்.
ஒரு மனிதனுடைய வாழ்வாதார வாழ்வாதார பிரச்சனை அந்த சுரங்கம், அங்க உள்ள பல்லுயிர் பெருக்கம் இதனால் தடைபடும். இதனால் ஐயாயிரம் அதாவது ஏக்கர் அதுக்கு வேணுங்கிறான்.
ம்.
அங்க இருக்கிற சுத்துப்பட்டு இருக்கிற கிராமங்கள், மேலூர் தொகுதியில இருக்கிற பாதி கிராமங்கள் அதாவது அங்க வந்து வாழ்வை இழந்து நிற்பாங்கன்னு சொல்லி ரொம்ப வேதனையோட கேள்வி கேட்கிற போது, நாங்கள் மத்திய அரசிடம் நாங்கள் இதை பற்றி சொன்னோம், அவர்கள் ஏற்றுக்கவில்லை, அதனால தான் இப்போ வந்து மசோதா. இந்த நையாண்டி நக்கல் கிண்டல் எப்படி வந்து உங்களுக்கு?
ம். எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன பண்ணாரு? அறிக்கை கொடுத்தாரா எடப்பாடி பழனிசாமி?
யாரு தம்பி? அவர் மேல தவறு இருக்கு தம்பி. நான் அவரை வந்து எடப்பாடி பழனிசாமி நான் தூக்கி வச்சு பேசல.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி மீதும் எங்களுக்கு வருத்தம் இருக்கிறது.
ம்.
ஆனால் ஆளுங்கட்சியில் இருக்கிற உங்களை அவர் வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் அதற்கான பதில் அளிக்க வேண்டும். அதான் சிறந்த ஆட்சி, சிறந்த நிர்வாகம்.
ம். ம்.
அதுல நீங்க வந்து இவரு துரைமுருகன் பேசுற பேச்சு நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ம்.
கருணா கலைஞர் ஐயா, ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஐயா, இன்பதினி ஐயா, அதுக்கப்புறம் வந்து அவர் மகன், அவருடைய பேரப்புள்ள அப்படிதான் வரும். நாங்க எங்களை ஒண்ணுமே அசைக்க முடியாதுங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க.
ம்.
நீங்க பார்த்துருக்கலாம். நான் என்ன சொல்றேன், மக்களுக்கு இது தேவை என்கிற போது நீங்கள் வந்து எப்போதுமே நீங்க பார்த்தீங்க, திமுக மசோதா நிறைவேற்றும், திமுக மத்திய அரசு கடிதம் எழுதும், ஆனா ஒண்ணும் நடக்காது.
ம்.
நாங்க எது கத்துறது? கிட்டத்தட்ட ஐம்பது எழுபது அறுபது ஆண்டு காலமாக இந்த மண்ணுடைய உரிமைகள் திமுக திராவிட கட்சிகளால் தான் பறிபோயின பறிபோனது.
ம்.
இன்னைக்கும் பறிபோய்கிட்டு இருக்கு. ஒருத்தர் கேள்வி கேட்கிற போது அந்த கேள்வி அது உண்மையா இல்லையா கேட்கிற கேள்வி, அது எடப்பாடியை விடுங்க, மக்களுடைய கேள்வி என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ம்.
ஏயா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் வந்து இதை கொண்டு வந்தாங்கல்ல, மத்திய அரசு கொண்டு வந்தல, அப்பயே வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாம இருக்குமா?
ம்.
எதுக்கு இங்க இருந்து முப்பத்தி ஒன்பது எம்பி அங்க போய் வந்து சட்ட நாடாளுமன்றத்தில் உட்காந்துருக்கிறீங்க? என்ன வேலை உங்களுக்கு அங்க?
ம்.
இன்னைக்கு வந்து நாடாளுமன்ற கத்துற நீங்க முற்றுகையிடுற நீங்க அன்னைக்கே கொண்டு வர்ற போதே இது வந்து நன்மை பயக்காது, இது மக்களுக்கு வந்து வேதனை அளிக்கும், இது வந்து மக்கள் விரும்பத்தகாத திட்டம், இந்த திட்டத்தை கொண்டு வந்தால் பல பல மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், பல்லுயிர் பெருக்கம் அங்க இருக்காதுன்னு போராடி இருந்தா நடந்தே இருக்குமா ஐயா?
ம்.
நடந்தே இருக்குமா? இதெல்லாம் விட்டு விட்டு மாட்டை விட்டு வாழை பிடிக்கிற கடையா, தும்பை விட்டு வாழை பிடிக்கணும்னு சொல்லுவான் ஊர்ல.
ம்.
அந்த மாதிரி இப்ப காட்டு கத்த கத்துறீங்கன்னு எடப்பாடி கேட்டா, சட்டமன்றத்தில் நீங்க வச்ச சட்டம் மாதிரி பேசுறீங்க, சட்டமன்றத்தினுடைய நாகரிகம் என்ன
அதான் ஒரு மனதா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கப்புறம் வேற என்ன பிரச்சனை?
தம்பி? தீர்மானம் இப்ப இல்ல தம்பி, நான் பிறந்ததுலேருந்து தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க.
ம்.
எந்த தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானத்தின் வழியாக இந்த பூமிக்கு வந்து இந்த மண்ணுக்கு நிலத்திற்கு வந்து நன்மை கிடைச்சிருக்கு, அது சொல்லு.
ம். வேற என்ன பண்ணணும்னு சொல்றீங்க அப்போ?
எது அப்போ உங்க வேலை வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புறதானா?
ம்.
தம்பி போராடி பெறணும். ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, சாதாரண தம்பி, சாதாரண என்னை போன்றவர்கள் என்ன அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் போராடி
ம். ம்.
இருக்கிற அந்த ஜல்லிக்கட்டை வந்து அதாவது ஜல்லிக்கட்டு தடையை உடைச்சாங்க.
ம்.
சுத்தியல் கொண்டு உடைச்ச மாதிரி உடைச்சி தவிடு பொடி ஆக்குனாங்க.
ம்.
மத்திய அரசாங்கமே அரண்டு போச்சு. ஆட்சி அதிகாரத்தில் நீங்க இருக்கிறீங்க, வரமுன் காப்பு காப்புமா இல்லையா? இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு நாள் மழை பெஞ்சா தண்ணி நின்று போகுது.
ம்.
ரோட்டில் போய் பாருங்க, வர முடியல. இருசக்கர வாகனத்தில் வர முடியல. எங்கு பார்த்தாலும் குழியும் குண்டுமா, எங்கு தண்ணி வடிகிறதுக்கு இடமே கிடையாது. இப்போ கேட்டால் நாலாயிரம் கோடி நக்கீர் போச்சு.
ம்.
இப்போ இதை கேட்டால் உடனே வந்து அவனை ஐயோ அவனை அப்படி பேசுகிறான்.
ம்.
இப்படி சட் அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களை பொதுமக்கள் கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
ம்.
அதுக்காக நீங்கள் மேடையில் போய் இந்த மாதிரி பேசுங்க, சீமானை இப்படி பேசுங்க, இப்படி திடுங்க. என் தம்பி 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 விஜய் வந்து சந்திரசேகர் வந்து சந்திரசேகர் பிச்சை போட்டவரே கரண கலைஞர் தான் பேசுகிறாங்க.
ம்.
யாரு? தம்பி விஜய். இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து இன்னும் வந்து ஒரு பொதுக்கூட்டம் கூட நடத்தலை.
ம். ம்.
ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, அவ்வளோதான். அந்த வி விக்கிரவாண்டியிலே ஒரு மாநாடு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டம் தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லவே இல்லை. அப்படியாப்பட்ட விஜயை வாயில வந்துலாம் பேசுகிறான்.
ம்.
இது நாகரிகமா?
ம்.
நான் கேட்கறது, நான் என்ன சொல்றேன்னா, சீமானை இருபத்தி ஆறில் seeman தான் இந்த மறுபடியும் முதலமைச்சர் தம்பி.
ம்.
இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சீமானுடைய முதலமைச்சர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் seeman அவர்கள் முதலமைச்சர். நீ என்ன கத்தி கதறினாலும் சரி, என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் seeman முதலமைச்சர். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒன்று என்னன்னா, இந்த ராவணனுக்கு நான் சொல்றேன், நாங்கள் ராவணனுக்கு ஒரே சவால், நாங்கள் என்னுயிரன் சீமானை நாங்கள் திருநெல்வேலிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு, அவரை அழைச்சிட்டு வந்துட்டா நீங்க தூ நீ தூக்கு மாட்டி செத்துடுறியா? நாளைக்கு வந்து அதே போல காணொலி கொடு, நாங்கள் என்னன்னு பார்க்குறோம். உனக்கு என்ன திமிரு, உனக்கு வாயில வந்துலாம் பேசுற, எங்க அம்மாவை பத்தி பேசுற. டேய், எங்க அம்மா வந்து இன்றைக்கும் வயக்காட்டிலே தன்னுடைய உடல் உழைப்பை நம்பி தற்சார்பு பொருளாதாரத்தை ஈட்டுகிற ஒரு பெண்மணியாக எங்க அம்மா இன்னைக்கு இருக்கிறாங்க. அரணையூர்ல போய் பாடுற அருகட்ட முண்டா, அரணையூர்ல போய் பாரு, எங்க அம்மா இன்னைக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கா. அவங்கள போய் மேல தாழ்த்திட்டுற எங்க அண்ணி எங்க அண்ணிய போய் திட்டுற. என்ன நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த தமிழ்நாட்டு காவல்துறை உண்மையான காவல்துறையாக, ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை என்று போற்றப்பட்ட காவல்துறையாக இருந்தால் அந்த ராவணனை உடனே கைது செய்து சிறையில் அடைத்தால்தான் மறுபடியும் இது போன்ற விரும்பத்தகாத செயல்கள் நடக்காது. இந்த காவல்துறை பண்ணலன்னா இந்த காவல்துறை தன்னுடைய பொறுப்பிலிருந்து விலகி நிற்கிறது. ஆட்சியாளருக்கு சலாம் போடுவதை மாத்திரம் கடமையாக நினைக்கிறது நான் சொல்றேன்.
கட் பண்ணிடுங்க.